வணக்கம், welcome to Aaru vlogs. இன்றைக்கி நம்ம வீடியோவில் வெந்தயப்பால் செய்வது எப்படி அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதை குடிக்கிறனால என்னென்ன நன்மைகள் இருக்குன்றதும் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். முதல்ல ஒரு ஸ்பூன் வெந்தயத்தை நைட்டு ஃபுல்லாக நான் வந்து ஊற வச்சுருக்கேன். அது கூட நம்ம 4 ஸ்பூன் பச்சரிசியும் நான் சேர்த்து ஊற வச்சுருக்கேன். ஏன் 4 ஸ்பூன்னா ஒரு ஸ்பூன் வெந்தயம் எடுத்திருக்கேன், அதுக்கு ஈக்குவலாக 4 ஸ்பூன் வந்து நம்ம பச்சரிசி எடுக்கணும். அப்போ தான் வந்து நமக்கு அந்த கசப்பு தன்மை வந்து ரொம்பவே நமக்கு தெரியாது. அதனால இது ரெண்டுத்தையும் சேர்த்து நம்ம அரைச்சிக்க போகிறோம். இப்போது இது கசப்பாக இருக்கும்னு நினைப்பீங்க, அதுதான் இல்லை. இதோட நன்மைகள் சொல்கிறேன் கேளுங்க மக்களே. நம்மளோட பிளட் சுகர் வந்து ரொம்பவே கண்ட்ரோலாக வைக்கவும் ஹெல்ப் பண்ணும். மெயினாக டைஜஷனுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். நம்மளோட பாடி ஹீட் இருக்குல்ல, அதை வந்து நேச்சுரலாகவே ரெடியூஸ் பண்ணும். அண்ட் பிசிஓடி பிரச்சனை இருந்தால் இது ஒரு பெஸ்ட்டு. ஆக்சுவலாக நம்ம சேனல்லே நான் இதை பற்றி ஒரு ஷார்ட்ஸ் வந்து போட்டிருப்பேன். அண்ட் இது வந்து ஹேர் க்ரோத்துக்கு ரொம்பவே நல்லது. பெண்களுக்கு வந்து மிகப்பெரிய பிரச்சனையே ஹார்மோனல் பேலன்ஸ் தான். அது கூட இது வந்து ஹெல்ப் பண்ணுறதுக்கு ரொம்பவே நமக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சதை ரெண்டு பச்சரிசியும் நம்ம சேர்த்து அரைச்சிருக்கோம் இல்லையா, அது கூட ஒரு ஏலக்காவும் சுக்கு பொடியும் சேர்த்துக்கோங்க. அது ஆப்ஷனல் தான். இப்போ அரைச்ச பேஸ்ட்டு ஒரு கடாயில் மாற்றி மீடியம் ஃப்ளேமில் நல்லா கிண்டுங்க. நான் விஸ்க்கு தான் யூஸ் பண்ணுறேன், ஏன்னா அது வந்து கட்டி இல்லாமல் நமக்கு வரணும். அண்ட் வந்து நாட்டு சர்க்கரை இருந்தால் நாட்டு சர்க்கரை யூஸ் பண்ணிக்கோங்க. சில பேருக்கு வந்து ஜாங்கிரி ஆல்சோ பிடிக்கும். ஆப்ஷனல் தான், உங்களுக்கு எது எது பிடிக்குதோ அது வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. நான் நாட்டு சர்க்கரை யூஸ் பண்ணுறேன். இப்போ வந்து அது நல்லா கெட்டி ஆகும்போது நம்ம அதை வந்து கைவிடாமல் கிண்டிகிட்டே இருக்கணும். அப்போ தான் கட்டி இல்லாமல் நமக்கு வரும். ஸோ நல்லாவே நீங்கள் வந்து அதை நல்லா மிக்ஸ் கொடுத்துக்கிட்டே இருங்க. அது நமக்கு ரொம்ப கெட்டி ஆகிட்டே வரும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கன்சிஸ்டன்சி நமக்கு வந்தால் போதும். இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா, கோகோனட் மில்க் இருக்குல்ல, அது நான் ஒன்றாவது பாலும் ரெண்டாவது பாலும் சேர்த்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம அதை வந்து இந்த இது கூட மிக்ஸ் கூடலாம் ஊற்றிக்கலாம். இது நமக்கு லைட்டாக ஒரு கொதி வந்தால் போதும். ஒரு நிமிஷம் இல்லை 2 நிமிஷம் நம்ம வச்சா போதும். இப்போ பார்த்திங்கன்னா இது நல்லாவே நீங்கள் தேங்காய் பால் கூடலாம் நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும் ரெண்டுமே மிக்ஸ் ஆகி வந்துருச்சு. இந்த வெந்தய பாலை வந்து நம்ம மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பதிலாக மட்டும்தான் எடுக்கணும். அதுதான் நம்மளோட நல்ல பலன் வந்து தரும். அப்படியே பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு. அண்ட் thanks for வாட்சிங். பை. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.